அடியே காமாட்சி, எங்க போற?
எங்க தங்கச்சி அடி வாரம் வாரன்னு சொன்னவன் பஸ் வந்துட்டு என்ன ஆளை காணையில.
இல்ல, இவ்வளவு அவசரமா போனியோ அதான் கேட்டேன் நான்.
நீ YouTube செய்யறாதானே அடி? அதுல உனக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் அடி வந்திருக்குது?
எல்லாரும் இந்த கேள்வியை தான் கேட்குறீங்க. நீங்கள் ஒரு தரமே சப்ஸ்கிரைப் பண்ணல.
நீங்கள் எடுக்கிற வீடியோ நல்லா இருந்தா தானே நாங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்கா? நிறைய காமெடின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியும் காணையில. உங்களோட வீடியோ அடி ஒரு சவுண்டு கிளியரும் இல்லை பார்க்க. அதோட எடிட்டிங்கும் சரியில்லை, சவுண்ட் சரியில்லை, நீங்க கதைக்கிறது விளங்குதில்லை. இப்படி இருந்தா என்னென்ன சப்ஸ்கிரைப் பண்றது? அப்புறம் நீ சண்டைக்கு வார.
இவ்வளவு குறை சொல்றியே, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், உனக்கு தெரியுமா? எங்கள்கிட்ட ஒழுங்கான ஃபோன் இல்லை, ஒரு கிளியர் இல்லாத ஃபோனை வச்சு தான் நாங்கள் எடுக்கிறோம் ஃபோ வீடியோவே. அப்புறம் அதுக்குள்ள நீ குறை சொல்கிற. எங்கள்கிட்ட ஒழுங்கான கம்ப்யூட்டர் வசதியே இல்லை, ஒழுங்கான நெட்வொர்க் இல்லை,
எவ்வளவு குறை குறையாக கதைக்கிறீங்களே. எங்கள்கிட்ட எடுக்கு நான் எங்களை மாறி மாறி எடுக்கிறதுக்கு ஆக்களும் இல்லை. நாங்கள் தான் மாறி மாறி எடுக்கிறோம். அதோட எங்களுக்கு ஸ்டாண்டும் இல்லை வச்சு எடுக்கிறதுக்கு.
ஒழுங்கான மைக்கும் இல்லை.
மைக்கு இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்படி இருந்தாலும் வீடியோ எடுத்து போடுறோம். அதுக்கு என்னட்ட கதை காய்ச்சி கொண்டு இருக்கீங்க வந்து?
ம் ம் கேளுங்க கேளுங்க.
இப்படி கஷ்டப்பட்டு என்னத்துக்கு வீடியோ எடுக்க வேணும்னு நான் கேட்கிறேன். இப்படியே ஒரு வசதியும் இல்லாட்டி வீடியோ எடுக்காம விடலாம் தானே? என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
என்ன உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிறாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்குறேன்.
உங்களுக்கு உங்கள்கிட்ட கேட்டுனாங்களோ?
ஆ ஓ உங்கள்கிட்ட எதுவும் கேட்டேன் நாங்களே நாங்கள்
உங்கள்கிட்ட கேட்டுனாங்களோ? நீங்க வந்து எடுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுனாங்களோ? இல்லை தானே.
அப்புறம் தேவையில்லாத கதை காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க மனுஷருக்கு. ஆ ஓ எங்கட விருப்பம் நாங்கள் எடுக்கிறோம்.
நாங்கள் எங்கள்ட பொழுதுபோக்குக்கு நாங்கள் செய்கிறோம். ஓ, அதுக்கு நொட்டை சொல்லி கொண்டு அப்புறம் ஓ
ஓ அப்படி பார்க்க விருப்பம் இல்லாட்டி விடுங்க. எப்படியும் இந்த உலகத்தில் நல்ல மனுஷரும் கொஞ்சம் பேர் இருப்பினம் தானே.
உங்களே மாதிரியான ஆட்களும் இருக்கிறேன்.
ஓ ஓ உங்களை மாதிரியான ஆட்களும் இருக்கணும், நல்ல மனுஷரும் இருக்கணும். எப்படி நல்ல மனுஷருங்கிற வீடியோ பார்ப்பினம் தானே. ஆ அப்படி நல்ல மனுஷர் பார்க்கட்டுக்கும் நீங்கள் பார்க்காம ரெண்டா விட விடுங்க.
ம் ஓ விடுங்கோ.
ஓ ஓ ஓ ஓ ஓ அதுக்கு தான் வருது வலிஞ்ச.
பிறகு எத்தனை பேர் எவ்வளோ சப்ளையர் மாத்திரம் வந்து கேட்க வலிக்கிட்டோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து வா வா போல.
இங்கே தனுசலா, தேவையில்லாம வார்த்தையை விடாதே. நான் சும்மா தான் கேட்டேன். தேவையில்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துறீங்க. இந்த கத்து.
என்ன கத்துறான்? நீ முதல்ல ஒழுங்கா கதைக்கிறியே.
நான் சரியா தானே கதைக்கிறேன். நான் எல்லாரும் தான் கதைக்கிறாங்க உங்களை பற்றி. யூடியூபால உங்களோட வீடியோ ஓடினா காசு வரும்னு தானே நீங்க வீடியோ செய்றீங்க. ஆ காசு உழைக்கலாம் ஓசியில இருந்தோண்டு அவை காசு உழைக்க போயிடுவான் காசு. அதுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேணுமா? ஆ சரி, கனவில உங்களோட YouTube அந்த முன்னுக்கு வராது பாக்குறீங்க. கனவில கூட உங்களோட YouTube முன்னுக்கு வராது. இப்படியே நீங்கள் பிச்சை இதெல்லாம் பார்க்க பிச்சை எடுத்து சாப்பிடலாம்.
ஒட்டியே வாயை பத்தடி முதல்.
பாத்து பாத்தி பாத்து பாத்திய கதையை பாத்திய கதையை.
ஓ பாத்தீங்களே
ஆ உனக்கு விருப்பம் இல்லாட்டி நீ வந்து சப்ஸ்கிரைப் பண்ண போவேன்.
போ வேன்பரா என்னதுக்கு இப்ப யார் உங்க கதையை தொடக்கிறது?
நாங்கள் நாங்கள் காசுக்காண்டி ஒன்றும் செய்யலை. எங்க எங்களுக்கு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் வருதோ வரையிலையோ, ஓ நாங்கள் வீடியோ போட்டுக்கொண்டு தான் இருப்போம்.
இந்த அதை பற்றி நீ அக்கறைப்பட தேவையில்லை. நான் இருப்பான்
ஓ நாங்கள் எங்கண்ட பொழுதுபோக்குக்கு நாங்கள் போடுறோம்.
நான் போடுவோம் வேற இல்லையோ அதை நீ கவலைப்படுற, நீ ஏன் கவலைப்படுற?
ஓ எங்கண்ட முன்னுக்கு வருதோ வரையிலையோ, ஓ அது கடவுள் பார்க்கட்டுக்கும். ஓ நீ அதை கவலைப்பட தேவையில்லை. நீ இல்லைங்குது.
நாங்க எங்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
ஓ எங்களுக்கு அதை ஓடாட்டியும் பிரச்சனை இல்லை, ஓடினாலும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை ஓடி நான் பிரச்சனை இல்லை. நீ உங்க வேலையை பார்த்துக்கணும்.
ஓ நீ உந்த வேலை பார்த்து கொண்டு போ. ஏன் மற்ற இதுக்குள்ள நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க?
ம் அதான் பேசுங்கோ.
ஆ ஓ
இது பாத்தீங்களா?
எங்கிட்ட கூட கேவலமா சொல்றேன். பிச்சை எடுக்கலாமா?
ஓ ஓ ஓ
நாங்கள் பிச்சை என்ன காசுக்கு இல்லை எங்களுக்கு. நாங்க ஒரு ஒரு நேரம் சாப்பிட்டாலும் எங்களோட சொந்த காலில் சாப்பிடுவோம்.
எடுக்கிறது பிச்சையா மேறது பல்லக்கா? ஆ, நீங்கள் இருந்த இருப்பங்களை தெரியும் நானு. ஆ, பேசாம போங்க, கதைக்க வாய்க்குள்ளார வாங்க. கிளாரு நான் அந்த ஊத்த சூத்தை நம்மளில எடுத்து சொல்லி விட்டுறேன்.
உன்னோட விட அது நேரம் பொறுமையா கதைக்கிறான் பிள்ளை. பாவம்
நீயா நீ என்ன பார்த்து கொண்டு இருக்கிற கதைக்க விட்டுட்டு உடம்பு போய் ரெண்டு போட்டு விடு. ஆ
எங்களை பற்றி கதைக்காம போய் துளைஞ்சு போய் திரும்பி
ஐயோ, எந்த மண்டை உடைக்கிட்டாளே. அடியே, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை அள்ளுறண்டி. உங்க புருஷன் அந்த சுத்தி வாயனும் ஏத்தி ஏத்தி விடுறான் பக்கத்துல இருந்தேன்னு. பொறுங்க, ரெண்டு பேரும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப பாக்குறேன் பொறுங்க.
பாடி பாடி போய் சொல்ல, எங்களுக்கு பயம் இல்லை.
வெட்டிய என்ன வேலை செய்த நீ? ஆ நான் சும்மா ஆத்திரத்தில் அடிக்கடி சொல்ல உண்மையா இது எரிஞ்சிட்டு இருக்கிறேன். ஆ உண்மையில போலீஸில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறான். ஆ பயமா இருக்கு வேற மனுஷருக்கு வேற தேவையில்லாத ஜோலியை வளர்த்து கொண்டு இருக்கிறேன். ஆ
எது தேவையில்லாத சொல்லி நீங்க தானே பக்கத்துல இருந்து ஏத்தி ஏத்தி தந்த நீங்கள், அதை உங்களையும் நம்பி கதைக்கிறார். எனக்கு கொண்டு பார்த்துருக்கு.
அதடா என்னடா இது சிக்கலா இருக்கு. ஆ அவள் வேற போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போறான்னு சொல்றாள். ஆ இதுல என்ன நடக்க போகுது தெரியாது. ஆ எங்க அங்க போற? ஆ வேற யாரு மண்டையை உடைக்க போற? எரிஞ்சு கல்ல எனக்குண்டு வேற வருது. என்ன கல்ல எடுக்கிறா போல இருக்கு. அடி எனக்கு அறியாதடி.